Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் ஈஸியாக டயட் பண்ணி எப்படி நம்ம weight loss பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். டயட் அப்படிங்கிறது ஒரு எளிமையான விஷயந்தான். எப்படி எளிமையான முறையில் diet plan பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காமல். உடல் எடை அதிகரித்து அதனால் பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக பெண்கள். உடல் எடை அதிகரிப்புனால பெண்களுக்கு கருத்தரித்தல் விஷயம் வர பாதிக்குது. உடல் எடையை குறைப்பதற்குண்டான பிளான் என்னன்னு இப்போ நாம பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய வெயிட்டை நீங்கள் செக் பண்ணி உங்களுடைய டார்கெட் வெயிட்டை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. உங்கள் டார்கெட் வெயிட்டை நீங்கள் அடையும் வரை கண்டிப்பாக இந்த டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த டயட் விஷயத்தில் நான் ஒரு முக்கியமான குறிப்பை சொல்கிறேன், கண்டிப்பாக கவனமாக கேட்டுக்கோங்க. நம்ம எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட உட்காரதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணி குடிச்சிடணும். அதே போல் சாப்பிட்டு முடித்த பிறகு அரை மணி நேரம் கழிச்சு தான் தண்ணி குடிக்கணும். இடையில தண்ணி குடிச்சு குடிச்சு சாப்பிட்றதுனால தான் வயிறு தொப்பை போடுது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகறதுக்கு பதிலாக தண்ணியோட மிக்ஸ் ஆகி நின்றுக்குது. இதனால தான் சீக்கிரமாக தொப்பை விழுகுது. இந்த டயட் பிளான்லேயும் நீங்கள் இப்படித்தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம diet plan என்னன்னு பார்க்கலாம். இது நம்ம டெய்லி அன்றாடம் சாப்பிட்ற சாப்பாட்டை வச்சே ஒரு ஈஸியான டயட் முறை. முதலில் இரவு முழுவதும் பட்டினி கிடந்த வயிற்றுக்கு காலையில் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணியை கொடுக்கணும். வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது அவ்வளோ நல்லது. முடிஞ்சா ஹாட் வாட்டரும் குடிக்கலாம். நெக்ஸ்ட் கொஞ்சம் தூரம் வாக்கிங். வாக்கிங் முடிஞ்சால் போகலாம். இல்லை ஆஃபீஸ் போகிற வேலை இருக்குது, வீட்டில் வேலை இருக்குது, எங்களால் முடியாது அப்படிங்கிறவங்க வாக்கிங் போக தேவையில்லை. முடியும் அப்படின்னா கன்ஃபார்மாக வாக்கிங் போகலாம். அதுவும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உங்கள் வாக்கிங் முடித்த உடனே டீ காஃபி குடிக்கிற பழக்கமாக இருந்தால் அதை தவிர்த்துட்டு green tea அல்லது பிளாக் டீ எடுத்துக்கலாம் நீங்கள். அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பாலோட டீ கலக்கிறத விட வெறும் பிளாக் டீ அல்லது green tea தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நமக்கு எனர்ஜியை கொடுக்குது. ஸோ நீங்கள் green tea அல்லது பிளாக் டீ காலையில் எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் சாப்பிட்ற டிஃபன் நார்மலாக உங்கள் வீட்டில் என்ன நீங்கள் சமைப்பீங்களோ அதையே எடுத்துக்கலாம். ஆனால் வழக்கமாக எடுத்துக்கிற அளவை விட பாதியாக குறைச்சிக்கோங்க. நாலு இட்லி சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. மூணு தோசை சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு தோசை சாப்பிடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் இடையில பசிச்சா ஏதாவது ஒரு ஃப்ரூட் அல்லது green tea நீங்கள் எடுத்துக்கலாம். One banana, one apple or green tea. லஞ்சுக்கு நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடே எடுத்துக்கலாம். பட் ஒரு கப் மட்டும்தான் எடுத்துக்கணும். அதோட கூட வெஜிடபிள், அதாவது பொரியல் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கலாம். குழம்பு பெரட்டின மாதிரி ஊற்றி சாப்பிடுங்க. ஈவினிங்கும் பசிச்சுதுன்னா one fruit or green tea. இந்த மெனுவுக்கு இடையில நீங்கள் கச கசன்னு எந்த நொறுக்கு தீனியோ அல்லது பேக்கரி ஐட்டமோ சாப்பிடக்கூடாது.
நைட் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதையே நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இட்லி தோசையாக இருந்தால் நீங்கள் சாப்பிட்ற அளவில் பாதி தான் எடுத்துக்கணும். சாப்பாடாக இருந்தால் ஒன்லி ஒன் கப். நைட் எப்பவுமே அளவாக தான் சாப்பிட்ணும். வயிற்றுக்கு அதிகமாக போட்டு வயிற்றை நெப்பக்கூடாது. ஏன்னா நம்ம நைட்டு எந்த ஆக்டிவான வேலையும் செய்ய போகிறதில்ல, தூங்க தான் போகிறோம். அதனால் நைட்டு ஹெவியாக சாப்பிடும்போது சீக்கிரமாக ஜீரணம் ஆகாது. சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க கொழுப்புக்கெல்லாம் உடலில் அங்கங்கே தங்கிடும். இந்த diet plan நீங்கள் அன்றாடம் டெய்லி நீங்கள் வீட்டில் என்ன சாப்பிடுவீங்களோ அதையே தான் சாப்பிட போகிறீங்க. ஆனால் அளவை மட்டும் கம்மி பண்ணிக்க போகிறீங்க. இதனால் உங்களுக்கு வாரம் ஒரு கிலோ கன்ஃபார்மாக உங்களுடைய உடல்லேருந்து weight loss ஆகுது. வாரம் ஒரு கிலோனா மாதத்துக்கு நாலு கிலோ. இப்போ ஒரு பத்து கிலோ வெயிட்டை குறைக்கணும்னா ரெண்டு அல்லது மூணு மாதத்தில் தாராளமாக குறைச்சிடலாம். இன்னும் ஒரு எளிமையான diet plan அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.